வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தரநுபூதி 33ஆம் பாடல். சிந்தாகுல இல்லொடு செல்வமெனும் விந்தாடவி என்று விடப்பெறுவேன் மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. இல்லற வாழ்விலிருந்து விடுபட, இல்லற மயக்கத்திலிருந்து விடுபட, இல்லேன் எனும் ஆயில் இட்டனினி ஏன் ஏற்கனவே அவர் கூறியிருக்கும் கருத்துக்கள் அடியவர்கள் தங்கள் அனுபவத்திலிருந்து தன்னை மீட்டுக்கொள்ள அருணகிரியார் கூறும் அறிவுரை. சிந்தாகுல இல்லொடு செல்வம், சிந்தை ஆகுலம், சிந்தை என்றால் மனம், மனம் கலங்கும்படி வருந்தும்படியாக இல்லொடு செல்வம், இல்லறம் மனைவி மக்கள் குழந்தைகளோடு ஐஸ்வர்யம் என்று சொல்லப்படும் இல்லற வாழ்க்கை எப்படிப்பட்டது? விந்தாடவி என்று விடப்பெறுவேன். விந்திய மலை போன்ற அடர்ந்த காடு, உள்ளே சென்றால் திரும்ப வழி தெரியாது, மயக்கம் தரும் காடு. அதிலிருந்து எப்படி மீள்வது என்று அறியாமல் திகைப்பு ஏற்படும். அப்படிப்பட்ட விந்திய மலைக்குள் நாம் நுழைவது போன்பதுதான் இல்லறக்காடு, சம்சாரக்காடு. உள்ளே சென்றால் திரும்ப வழி தெரியாது, மயக்கம் தரும். அதிலிருந்து எப்படி மீள்வது என்று அறியாமல் திகைப்புக்கு உள்ளாவது. விந்தாடவி என்று விடப்பெறுவேன். எப்படி அந்த காட்டுக்குள்ளே பூந்துட்டு நான் வெளியே வருவேன் அப்படின்னு கேட்கிறார். மந்தாகினி, மந்தாகினி என்பது யார்? ஈசன் தலையில் குடியிருக்கும் கங்கை நதி மந்தாகினி. சூரன் தவம் இருந்து 1008 அண்டங்களை ஆள வேண்டும் என்று வரம் பெற்றான். தெரியும் பலருக்கு இந்த புராணம் தெரிந்திருந்தாலும் அறிய வேண்டியவர்களுக்காக திரும்ப ஒரு முறை. சூரன் தவமிருந்து 1008 அண்டங்களை ஆளும் வரம் பெற்றான். அத்துடன் சாகா வரம் வேண்டுமென ஈசனை நோக்கி வரம் இருந்தான், தவம் இருந்தான். ஈசன் நம்ம சிஸ்டத்தில் ஒன்றே ஒன்று தான்ப்பா, அதெல்லாம் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். வரத்தை மாற்றி கேளு அப்படின்னு சொல்லிட்டார். உடனே பெண்ணின் வயிற்றில் பிறக்காதவன் அவனிடமிருந்து எனக்கு அழிவு வந்தால் போதும் என்று சொல்லிவிட்டான். அவ்வளோதான், அவன் வரத்தை முடிச்சிட்டான், வாங்கிட்டான். அரக்கர்கள் தங்கள் ஆட்டத்தை ஆரம்பித்து விட்டனர். தேவலோகத்தை வளைத்து இந்திரனை கைது செய்து தேவர்களை துன்புறுத்தி இப்படி நீண்டு கொண்டே போகிறது அவர்கள் அட்டூழியம்.
அது தீர்வு காண தேவர்கள் சிவனடி வணங்க சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகள் தெரித்து விழுந்ததாம். அப்படியே அது சரவண பொய்கையில் செறிப்பித்தனராம். அந்த 6 பொறிகளும் என்னென்னவென்றால் ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம், சத்யோஜிதம் மற்றும் அதோமுகம் என்று 6 குழந்தைகள் உருவாகினர். 6 குழந்தைகள் உருவெடுத்து சரவண பொய்கையில் 6 கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தனர். பின்பு பார்வதி தேவி 6 குழந்தைகளையும் ஒன்று சேர்த்து 6 முகமாகவும் 12 தோள்களாகவும் திகழ்ந்தார் முருகன். அவர் ஸ்கந்தன் என்று வழங்கலானார். கந்தன். மந்தாகினி என்னும் கங்கை நதி சரவண பொய்கை குறிக்கிறது. மந்தாகினி தந்த வரோதயனே, வரோதயன் வர உதயனே, வர உதயனே, தேவர்கள் வேண்டியபடி சிவன் இடத்தில் தோன்றிய பெருமானே, கந்தா முருகா கருணாகரனே. கருணைக்கு இருப்பிடமான இந்த கந்தன் முருகன் அஞ்சுபவர்களுக்கெல்லாம் அஞ்சேல் என்று கூறியவன். 5 முகம் தோன்றின் 6 முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கும் இருகாலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். திருமுருகாற்றுப்படை. இவ்வாறு முருகனை அழைத்தவுடன் அஞ்சேல் என வேல் தோன்றும். அதாவது நம் புறப்பகைவர்களான அசுரர்களை அழிப்பது போல் அகப்பகைவர்கள் யார்? அந்த அகப்பகைவர்கள் ஆன்ம லட்சணத்திற்கு விரோதிகளான காம குரோத ஆசை வெகுளி இவை யாவற்றையும் சிதறடித்து அவற்றிலிருந்து காப்புவன் முருகன் ஸ்கந்தன் என்று கூறுகிறார் அருணகிரியார். மக்களுக்கு உயிர் பற்று, பொருள் பற்று என்று இரண்டு உண்டு. மனைவி, மக்கள், சுற்றம் என்பது உயிர் பற்று. வீடு, வாகனம், உடை, அணிகலன் இவையெல்லாம் பொருள் பற்று. இல்வாழ்க்கை, செல்வம் இரண்டும் பல துன்பங்களும் ஏற்படுத்துவதற்காக இவையெல்லாம் ஏற்பட்ட காரணங்கள். பொருள் பற்று, உயிர் பற்று. இந்த ஆசைகள் விந்தியமலை காட்டுக்குள் நுழைவது போன்று உள்ளே சென்றவர்கள் வெளியே வர இயலாது. கந்தா முருகா காப்பாற்று என்கிறார் அருணகிரியார். Thank you.